வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், மகளிர் உரிமை தொகைக்கு இதுவரைக்கும் விண்ணப்பிக்காதவர்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம். அவர்களுக்கும் 1000 ரூபாய் வந்து மாதம் மாதம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து ஒரு குட் நியூஸை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என திமுக தேர்தலில் வாக்குறுதியில் தெரிவித்திருந்தனர். ஆட்சிக்கு வந்த 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரத்துல தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா 1,06,50,000 குடும்ப தலைவிகளோட வங்கி கணக்குல வந்து 1000 ரூபாய் உரிமை தொகை வந்து செலுத்தப்பட்டு வருகிறது. சுமார் 55 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பல இடங்கள்ல இந்த திட்டத்திற்கு குடும்ப தலைவிகள் மத்தியில் வரவேற்பு இருந்தாலும் தங்களது கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லையே என புகாரும் தெரிவிக்கப்பட்டு வந்துள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு அக்டோபர் 25ஆம் தேதி வரை மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிற தகவலை வந்து தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதுல பார்த்தீங்கன்னா 11,85,000 நபர்கள் வந்து மேல்முறையீடு செய்தனர். இதில் 7.35 லட்சம் பயனாளிகள் வந்து சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில மகளிர் உரிமை தொகை பெற தகுதியிலிருந்து விடுபட்டவர்களுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. விருதுநகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு பார்த்தீங்கன்னா கலைஞர் உரிமை தொகை திட்டத்துல பயனாளிகள் யார் யாரு விடுபடக்கூடாது என்று முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் வந்து ஜனவரி முதல் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரியப்படுத்தியுள்ளார். அவர்களின் விண்ணப்பங்கள் வந்து பரிசீலனைக்கப்பட்டு அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வங்கி கணக்கில் 1000 பணம் வந்து வரவு வைக்கப்படும். அனைத்து விதமான மகளிருக்கும் 1000 ரூபாய் பணம் வந்து வழங்கப்படுவோம். யாரையும் நாங்கள் விடுபட மாட்டோம். இதற்காண்டி அயராது நாங்கள் வந்து உழைப்போம் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.